Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் துபாயில் ராகி கூழ் பண்ணி ஆடி மாதத்தில் சண்டே எப்படி செலிப்ரேட் பண்ணுவாங்களோ அது மாதிரியே பண்ண ட்ரை பண்ணோம். பட் எல்லாமே ஆடி முடிஞ்சதுக்கப்புறமா தான் பண்ணணும். இப்போ நான் போஸ்ட் பண்ணுறது அதை விட லேட்டாக தான் போஸ்ட் பண்ணுறேன் ஆஸ் யூஷுவல். ஸோ இதுதானே நம்மளோட சேனலோட தீமே, இதுதானே லேட் போஸ்ட். ஸோ அதுதான் இப்போ பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து பொதுவாக ஆடி மாதம் சண்டேஸில் வந்து சென்னையில் மோஸ்ட்லி பண்ணுவாங்க. மற்ற ஊர்லலாம் இப்போது மேபி இது ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கிறதுனால பண்ண ஆரம்பிக்கலாம். பட் எங்கள் ஊர்லலாம் இது முன்னாடி கிடையாது. பட் இப்போ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து சென்னையில் வந்து ரொம்ப ஃபேமஸ். அம்மன் கோயிலில் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி ராகி கூழ் பண்ணிவிட்டு கூட வந்து இந்த முருங்கைக்கீரை பொரியல் பண்ணி அது கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா சாமிக்கு வந்து கருவாட்டு குழம்பு வைக்க மாட்டாங்க. பட் தனியாக செஞ்சு எல்லாருக்கும் கொடுப்பாங்க. இது வந்து எல்லா ஏரியாவில் இருக்க கோயில்லையும் இந்த மாதிரி பண்ணுவாங்க. பட் சில ஏரியாவில் வீட்லேயே செஞ்சு பக்கத்தில் இருக்கவங்களுக்குலாம் கொடுப்பாங்க. ஸோ நான் வந்து நாகர்கோயில், எனக்கு இது எல்லாமே வந்து புதுசு. பட் சுதர்ஷன் வந்து சென்னை, அவங்களுக்கு இது பற்றி கொஞ்சம் தெரியும். அண்ட் அவங்க வீட்டில் செஞ்சு செய்ய மாட்டாங்க. பட் பட் கோயிலில் கொடுக்குறது அண்ட் அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் கொடுக்குறது அந்த மாதிரிலாம் அவங்க பார்த்துருக்காங்க. சரி ஓகே, ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த இயர் தான் ட்ரை பண்ணணும். அதுக்காக நாங்கள் முந்தின நாள் நைட்டே வந்து ராகி மூணு கப் ஊற வச்சுருந்தோம். மூணு கப் ராகிக்கு வந்து ஒன்றரை கப் ரைஸ் செய்யணும். ஸோ நாங்கள் நெக்ஸ்ட் டே அது வந்து நல்லா ஃபர்மெண்ட் ஆனதுக்கப்புறமா ரைஸ் செஞ்சுட்டு அதில் மிக்ஸ் பண்ணி நல்லா இந்த மாதிரி பண்ணிட்டோம். ஸோ இதில் வந்து என்னது மேட்டர்ஸ்னால், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா ஒரு ஹெவியாக ஒரு கரண்டி வச்சு நல்லா இந்த மாதிரி கலரி விடணும். எங்களுக்கு கொஞ்சம் பாத்திரம் வேறு கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் வெளியே வர்றது அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. கொஞ்சம் கிண்டவும் வந்து கஷ்டமாக தான் இருந்துச்சு. பட் எப்படியோ மேனேஜ் பண்ணிட்டாங்க சுதர்ஷன் சூப்பராக. ஸோ இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாங்க. இதுக்கு கூடவே சைட் டிஷ் என்ன பண்ணுவாங்கன்னா, கருவாட்டு குழம்பு, அதுக்கப்புறமா வந்து முருங்கைக்கீரை, இது ரெண்டும் தான் மெயினாக இதுக்கு சைட் டிஷ். நாங்கள் வந்து இது கூடவே வந்து மாங்காவும் கட் பண்ணி வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் கருவாட்டு குழம்பு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எல்லாமே கட் பண்ணி வச்சுருந்தோம். அதில் என்னெல்லாம் போட்டிருந்தோம்னா, வாழைக்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய் எல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தோம். அதுக்கப்புறமா நைட்டே வந்து மொச்சக்கொட்டை ஊற வச்சுருந்தோம். இது வந்து நாகர்கோயிலில் வந்து நாங்கள் மொச்சக்கொட்டை வந்து கருவாட்டு கறிக்கு போட மாட்டோம். பட் சென்னையில் போடுவாங்க. ஸோ அது மாதிரி பண்ணியிருந்தோம். அது இதுவுமே நல்லாயிருக்கும் மொச்சக்கொட்டை போட்டது. அண்ட் எப்போவுமே வந்து கருவாடு வந்து நான் எங்கள் ஊர்லேருந்தே எங்கள் அம்மா எனக்கு வாங்கி தந்துடுவாங்க எல்லா வாட்டியும். பட் இந்த வாட்டி வந்து நாங்கள் துபாயிலே ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் போய் வாங்கினோம் அந்த வாட்டர் ஃப்ரண்ட் ஃபிஷ் மார்க்கெட்டில். ஸோ சூப்பராகவே இருந்துச்சு. அதையும் வந்து நாங்கள் சுடு தண்ணியில் நல்லா ஊற வச்சுருந்தோம் செய்கிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி. ஸோ அதுக்கப்புறமா செய்ய ஆரம்பித்தாங்க. எண்ணெய், கடுகு, வெந்தயம் எல்லாம் போட்டு இந்த புளி கூட கரைச்சி வச்சுருந்த மசாலா எல்லாம், குழம்பு மசாலா தான் போட்டிருந்தோம். அதெல்லாம் கரைச்சி வச்சுருந்தாங்க ஃபஸ்ட்டே. ஸோ அதெல்லாம் போட்டு சூப்பராக ஒரு கருவாட்டு குழம்பு ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. இது வந்து ராகி கூழ் கூட இது சாப்பிட்றப்ப வந்து சூப்பராக இருந்துச்சு. நல்லா காரமாக இந்த மாங்காய், கத்திரிக்காய், வாழைக்காய், முருங்கைக்காய் எல்லாமே வந்து சூப்பராக வெந்து அழகாக அதுக்கு சைட் டிஷ்னால் இதுதான் கரெக்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அந்தளவுக்கு டேஸ்டியாக பண்ணியிருந்தாங்க. ஸோ நார்மலாக கோயிலெல்லாம் கூட இப்படி தான் கொடுப்பாங்க. ஸோ அதே மாதிரியே பண்ணியிருந்தாங்க. பட் தேங்காய் எதுவுமே போடாமல் சும்மா நார்மலாகவே பண்ணியிருந்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு.
ஏன்னா சும்மா சமைக்கிறத விட பிடிச்சி சமைச்சா இன்னும் டேஸ்டியாக இருக்கும்ல. ஸோ அப்படி தான் he loves to cook. So அதனாலே வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்படி தான் இருந்துச்சு. எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது கூடவே வந்து ஃபிஷ் ஃப்ரையும் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது வந்து என்ன மீன்னா பாம்ஃப்ரெட்னு ஒரு மீன். அது சென்னையில் வந்து வவ்வா மீனுன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் இது நான் சாப்பிட்ட மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ இது நாங்கள் ரொம்ப செய்ய மாட்டோம். பட் இங்கே வந்து மோஸ்ட்லி இதுதான் செய்வோம். ஏன்னா இதுதான் இங்கே ரொம்ப நல்லாவும் இருக்கும். ஊரில் வந்து இந்த வெலை மீன் அந்த மாதிரி நாங்கள் செய்வோம், பாறை மீன் அப்படிலாம். பட் இங்கே வந்து இந்த மீன் தான் நல்லாயிருக்கும். ஸோ இதுதான் வந்து நாங்கள் ஒரு ரெண்டு கிலோ போல் வாங்கியிருந்தோம். ரொம்ப பெரிய ஃபிஷ்ஷாக ஃப்ரெஷ்ஷாக வாங்கியிருந்தோம் அந்த வாட்டர் ஃப்ரண்ட் மார்க்கெட்டில். ஸோ இதுக்கு முன்னாடி நான் வாட்டர் ஃப்ரண்ட் மார்க்கெட் வ்ளாக் போட்டிருப்பேன், அதை வேணால் போய் பாருங்கள். சூப்பராக இருக்கும். அந்த மார்க்கெட்டில் இல்லாத விஷயமே கிடையாது. ஸோ அந்த மாதிரி எல்லாமே வச்சுருப்பாங்க. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வெஜ்ஜீஸும் கூட நாங்கள் அங்கே தான் வாங்குவோம். ஃப்ரூட்ஸ் எல்லாமே அங்கே தான் வாங்குவோம். ஸோ அங்கே தான் இந்த முருங்கைக்கீரையுமே வாங்கியிருந்தோம். இது கூட கருவாட்டு குழம்பு கூட கூடவே வந்து இன்னொரு சைட் டிஷ் என்ன வைப்பாங்கன்னா இந்த வந்து முருங்கைக்கீரை தான் வைப்பாங்க. ஸோ இதுவுமே அது கூட வந்து காம்பினேஷன் சூப்பராக இருந்துச்சு. நான் ஃபஸ்ட்டு இவங்க சொல்கிறப்ப இது எப்படி இதுக்கு நல்லா இருக்கும்னு தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். பட் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதில் தேங்காய் எதுவும் போடாமல் பீனட்டை வந்து அரைச்சி போட்டிருப்பாங்க, நிலக்கடலையை. ஸோ அது வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு மண் சட்டியில் வந்து நாங்கள் கூழ்லாம் கரைச்சி கொஞ்சம் அந்த வாசலில் மட்டும் வச்சு எடுத்துட்டோம். ஏன்னா இது நாங்கள் சும்மா இது ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு தான். பட் மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி தான் வைப்பாங்களாம். வாசல்ல இருந்து சாமிக்கு பத்தியெல்லாம் காமிச்சிட்டு உள்ளே எடுத்துகிட்டு வந்து சாப்பிடுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் நாங்கள் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த ச சட்டியில் வந்து என்னெல்லாம் போட்டிருந்தோன்னா அந்த ராகி செஞ்சு வச்சுருந்தோம்ல அதை போட்டுட்டு கூடவே கேர்டு கொஞ்சம் ஊற்றிட்டு அப்புறம் வெங்காயம் நல்லா சாப் பண்ணி வச்சுருந்தோம் அதெல்லாம் போட்டுட்டு நல்லா தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கையை வச்சு நல்லா பண்ணால் தான் இன்னுமே வந்து டேஸ்ட்டு கூடும். ஸோ அந்த மாதிரி அவங்க பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. எல்லாருமே ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு தடவைலாம் வாங்கி சாப்பிட்டாங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சு. ஸோ நாங்கள் அந்த சட்டியை சுற்றி இப்படி இந்த வேப்ப மரம் அந்த லீஃப்லாம் வச்சுருந்தோம். ஸோ இதை பார்த்துட்டு நிறைய பேருக்கு தோணலாம், இன்னும் துபாயில் வேப்ப மரம் இருக்கான்னு. ஆமாம், இங்கே இருக்குது. ஒரு ஸ்டோரி என்ன சொல்லுவாங்கன்னா, இந்தியாவிலேருந்து நிறைய ட்ரீஸ் வந்து இம்போர்ட் பண்ணி இங்கே வச்சதாட்டம் சொல்லுவாங்க. இப்போ வந்து இங்கேயே வந்து இது வளர்க்குறாங்க. ஹாட்டான வெதரில் வந்து ரொம்ப ஈஸியாகவே வளர்ந்துரும். அது அதால் சர்வைவ் பண்ண முடியும். அண்ட் இது வந்து லோ மெயின்டெனன்ஸ் கூட. ஸோ வந்து நிறைய இடத்துல இது வச்சுருப்பாங்க. நிறைய நீம் ட்ரீ பார்க்கலாம் இங்கே போகிற இடத்துலலாம். ஸோ அங்கேருந்து நாங்கள் இது வந்து ஆக்சுவலாக ரொம்ப பறிக்கக்கூடாது நம்ம தேவைக்காக. பட் தெரியாமல் கொஞ்சம் தெரிஞ்ச கடை பக்கத்தில் இருந்தால் அந்த மாதிரிலாம் நாங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அப்படி தான் நாங்கள் இதை எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஸோ அந்த சட்டியில் வந்து மஞ்சள்லாம் பூசிட்டு அதுக்கப்புறம் குங்குமம் வச்சுட்டு இந்த இலையெல்லாம் கட்டிட்டு அதுக்கப்புறமா வாசலில் வச்சு எடுத்துட்டோம். தீலாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறமா சாப்பிட உட்கார்ந்தோம். ஸோ இங்கே வந்து சென்னையிலேருந்து யாரெல்லாம் இருக்காங்கன்னா சசியண்ணா இருக்காங்க, சுசித்ரா இருக்காங்க, அப்புறம் சுதர்ஷன், மூணு பேர் தான். ஸோ சசியண்ணா சுசித்ராக்கெலாம் வந்து ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தாங்க. ஏன்னா அதெல்லாம் இந்தியாவில் பார்த்தது அவங்க இங்கே பண்ணுறது வந்து ரொம்ப ஹாப்பியாக. ஸோ அந்த அண்ணா தான் போய் இலையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் இந்த செட்டப்லாம் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து நாங்கள் இந்த மாதிரி ஒரு ட்ரேயில் வந்து ஒரு இலை போட்டுட்டு அதுக்கப்புறமா எல்லாம் சா செஞ்சதெல்லாம் வச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கொடுத்துருந்தோம். ஸோ நாங்களும் சேர்ந்து சாப்பிட்டோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அந்த டேவே வந்து எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இது வந்து எங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இது வந்து பெங்களூர்லேயும் செலிப்ரேட் பண்ணதாட்டி சொன்னாங்க. எங்களுக்கு ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸ் வந்து பெங்களூரும், ஸோ அவங்களும் இப்படி சொன்னாங்க. ஃப்ரெண்ட்ஸ் மோன்ஷா எல்லாருமே வந்து பெங்களூர், ஸோ அவங்களும் இது மாதிரி பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எங்களுக்குமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக வந்து நாங்கள் ஆடி மாதத்துலேயே வந்து இந்த மாதிரி பண்ணலான்னு இருக்கிறோம். ஸோ அதுக்காக தான் இந்த வருஷம் நாங்கள் சும்மா ட்ரை பண்ணி பார்த்துருந்தோம். ஸோ இது பண்ண முடியுமா, எப்படி இருக்கும், ஏன்னா ஃபஸ்ட் டைம் சுதர்ஷன் பண்ணுறது. நாங்கள் எல்லாம் ஓகேவாக தான் இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக நாங்கள் இது கரெக்டாக பண்ணிடுவோம். ஸோ ஒரு உண்மையை சொல்லணுன்னா இது இது நாங்கள் பண்ணி முடிச்சுட்டு அடுத்த நெக்ஸ்ட் த்ரீ டேஸ்க்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து எங்களுக்கு இந்த கூழு தான். ஸோ ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட அண்ட் டேஸ்ட்டுமே ரொம்ப வேறு லெவலில் இருந்துச்சு. நாங்கள் ஒரு த்ரீ டேஸ் கிட்டே இதான் சாப்பிட்டோம். எல்லாருக்குமே கொடுத்தும் விட்டுருந்தோம். ஸோ அவங்களும் அதான் சாப்பிட்டாங்க. ஸோ எங்களுக்கு நாங்கள் இன்வைட் பண்ணி ஒரு த்ரீ ஃபோர் ஃப்ரெண்ட்ஸ் வந்து வரல. ஸோ அதில்னால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. ஸோ அதை வந்து நாங்கள் ஒரு த்ரீ டேஸ் வச்சு சாப்பிட்ருந்தோம். ஸோ நெக்ஸ்ட் டே வைக்க வைக்க இன்னும் டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு இலையில வச்சு நாங்கள் இந்த மாதிரி எல்லா ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து சாப்பிட்டு இப்படி தான் என்ஜாய் பண்ணோம்.
அது வேணாம் விடு, அது தோல்.
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குப்பா.
சூப்பராக இருக்கு.
சசி சசி எப்படி இருக்கு சசி? ரிவ்யூ சார்.
ம்.
ம்.
குட்டி பசங்களுக்குமே வந்து இந்த ரெசிபி வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த கூழ் அவங்களும் ஃபஸ்ட் டைம் இதெல்லாம் சாப்பிட்றது. அத்துக்குட்டி வந்து ரெகுலராக சாப்பிட்றது தான். ஸோ அவனும் நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தான். இந்த மாதிரி நாங்கள் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதில் மிச்சமானதை வந்து நல்லா ஒரு பால் மாதிரி சுசித்ரா பண்ணிவிட்டு அதை தண்ணியில் போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ எதுவுமே அது வந்து எதுவுமே கரையில் அந்த மாதிரி அப்படியே இருந்துச்சு. எப்படி பண்ணியிருந்தோமோ அப்படியே இருந்துச்சு. த்ரீ டேஸுமே இந்த மாதிரி தான் வச்சுருந்தோம். ஸோ எல்லாருக்கும் கொடுக்குறப்பவும் இதே மாதிரி கொடுத்துருந்தோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது மாதிரி ஒரு நிறைய வீடியோஸ்லாம் பார்க்குறதுக்கு subscribe to our channel. Bye.